சரி, இப்போது நாம் ஆண்டுடைய வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோம். இந்த நாளிலே உங்களுக்காக நான் என்ன செய்தி கொடுக்கலாம் என்று ஆண்டவர் சமூகத்திலே அதிகமாக ஜெபிக்க ஆண்டவர் கிருபை கொடுத்தார். அப்படி நான் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் சாலோமோன் வாழ்விலிருந்து ஒரு நல்ல செய்தியை எனக்கு கொடுத்தார். அந்த சாலோமோன் என்றால் தாவீதினுடைய மகன், ஒரு ராஜாவாய் வாழ்ந்தவர். அவருடைய வாழ்விலே தேவன் எப்படி கிரியை செய்தார், அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன என்பதை குறித்து நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். சாலோமோனுடைய வாழ்வை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, அவன் கர்த்தரோடு இருந்து கர்த்தரை தேடி கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை. இன்னொன்று, கர்த்தரை விட்டு விலகி போய் கர்த்தரை விட்டு தூரம் போன ஒரு வாழ்க்கை. அப்படி அவன் கர்த்தரோடு இருந்த பொழுது கர்த்தர் அவனை எப்படி வச்சிருந்தாரு, கர்த்தர் விட்டு தூரம் போன போது அவன் வாழ்க்கையில என்ன நடந்தது, அவன் கர்த்தர் விட்டு தூரம் போகிறதற்கு காரணம் என்ன, இந்த மூன்று கருத்துக்களின் அடிப்படையில உங்களோடு நான் ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒன்று, ராஜாக்களின் புஸ்தகத்துல 3வது அதிகாரத்துல 3 முதல் 5 வசனங்களை நாம் ஒருவர் வாசிக்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 3 முதல் 5 வசனங்கள்.
சாலொமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து
சாலொமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து
தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான்.
தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான்.
ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு
ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபம் காட்டி வந்தான்.
தூபம் காட்டி வந்தான். அப்படியே ராஜா பலியிட
அப்படியே அந்த சாலொமோன் ராஜா பலியிட கிபியோனுக்கு போனான்.
கிபியோனுக்கு போனான். அது பெரிய மேடையாய் இருந்தது.
அது பெரிய மேடையாய் இருந்தது.
அந்த பலிபீடத்தின் மேல் சாலொமோன்
அந்த பலிபீடத்தின் மேல் சாலொமோன் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான்.
செலுத்தினான். கிபியோனிலே கர்த்தர் சாலொமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்தில் தரிசனமாகி,
கிபியோனிலே கர்த்தர் சாலொமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார்.
நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள்.
தொடர்ந்து இதுல நீங்க அந்த அதிகாரத்தில் வாசித்தீங்கன்னா சாலொமோன் ஆண்டவரிடத்துல என்ன கேட்டான், அவனுக்கு என்ன கொடுத்தார் என்பதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ முதலாவதாக இந்த சாலமோன் கர்த்தரோடு இருக்கிற பொழுது அவன் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்தார். தான் முதலாவது பாயிண்ட். அவனிடத்திலே ஆண்டவர் தரிசனமாகி பேசுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். கர்த்தரோடு இருக்கிற பொழுது ஆண்டவரிடத்திலே அன்பு கூர்ந்து நடந்தான் என்று 3வது வசனம் சொல்கிறது. நம்ம ஆண்டவரோடு இருக்கிற பிள்ளைகளா இருந்தால் முதல்ல நமக்கு உள்ளத்துல ஆண்டவர் மேல என்ன வரணும்? அன்பு வரணும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன்.
ஆண்டவர் மேல அன்பு இல்லாம அவருக்கு பிரியமா வாழ முடியாது. அதே போல ஆண்டவர் மேல் விசுவாசமும் நமக்கு தேவை. அப்படி இந்த சாலமோன் அன்பு கூர்ந்து நடக்கிற பொழுது அவன் ஒரு இடத்துக்கு போய் பலி செலுத்துகிறதை இங்க நம்ம வாசிக்கிறோம். அவன் கிபியோன் என்ற இடத்துக்கு போறான். 4ஆம் வசனத்துல அங்கே போய் 1000 சர்வாங்க தகன பலிகளை அவன் செலுத்தினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா 1000 ஆடுகளை அல்லது மாடுகளை அவன் பலியாக செலுத்தி இருக்க வேண்டும். எவ்வளவு உற்சாகம் பாருங்க. ஆண்டவர் மேல் அன்பு வைக்கிற மனிதர்கள் ஆண்டவருக்காய் கொடுக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். ஆமென் சொல்லுங்க. அன்பு என்றால் வெறுமனே அன்பு இல்லை. அந்த அன்பு வந்த உடனே சாலமோன் ஆண்டவருக்கு பலி செலுத்தணும், அதுக்கு ஆடு வாங்கணும், மாடு வாங்கணும் பழைய ஏற்பாட்டின் படி. அப்போ அந்த ஆடு மாடுனா எவ்வளவு விலை பாருங்க. ஒரு ஆடு குறைஞ்சது 10,000 ரூபாய்க்கு மேல இருக்கும். ஒரு கிலோவே பாருங்க 1000 ரூபாய் வரைக்கும் மட்டன் குறும்பூர்ல எல்லாம் விற்கிறாங்க. இங்க கொஞ்சம் குறையா இருக்குது. ஆனா பாருங்க, 10 கிலோ மட்டன் இருக்கிற ஆடு, ஆட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே காசு தான். ஆட்டு ஈரல் தனி காசு, குடல் தனி காசு, காலு தனி காசு, தலை தனி காசு, தோலு தனி காசு. அப்போ 10 கிலோ ஆடா இருந்தா அது 10,000 ரூபாய் இல்ல, ஒரு 20,000 ரூபாய்க்கு மேல பெருமானப்படும். ஒரு ஆமைன்னு சொல்லுங்களேன். அப்ப எத்தனை ஆடு இவன் பலிட்டு இருக்கிறான்? 1000 ஆடுனா பாருங்க, லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து ஆண்டவர் மேலுள்ள அன்பினால் பலி செலுத்துகிறான். அப்படி பலி செலுத்தும் போதுதான் தேவன் அந்த ராத்திரியில அவனை தேடி வந்துட்டாரு. அதான் இப்படி சொல்லுகிறது வசனம் 5, கிபியோனிலே கர்த்தர் சாலொமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி. ஆண்டவர் நம்மோடு பேசுகிற விதங்கள் பல. அதிலே ஒன்று சொப்பனத்தின் வழியாய் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். அதனால ராத்திரி படுக்கைக்கு போக முன்னால ஜெபம் பண்ணிட்டு நீங்க படுக்கைக்கு போங்க. ஆண்டவர் இந்த ராத்திரி என் கனவுல என்னோடு பேசுங்க, எனக்கு தரிசனம் தாங்க அப்படின்னு நீங்க ஜெபிச்சீங்கன்னா ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். பாருங்க, இவன் அன்பா இருக்கிறான், ஆண்டவருக்காக பலி செலுத்தினா அது ஆண்டவருடைய உள்ளத்தை தொட்டு விட்டது. உடனே ஆண்டவர் இவனுக்கு இறங்கி இவன்கிட்ட பேசணும், எனக்காக பலி செலுத்துறானே, என் மேல அன்பா இருக்கிறானே, இவனுக்கு எதை கொடுக்கலாம், இவனுக்கு ஏதாவது செய்யணுமேனு அவர் நினைக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் வந்து தரிசனமாய் சொல்றார், நீ விரும்புகிறதை என்கிட்ட கேளுப்பான்னு சொல்றார். என்ன ஒரு அன்புள்ள ஆண்டவர் பாருங்க. நீங்களும் நானும் ஆண்டவரிடத்தில் அன்பாய் இருக்கிற பொழுது அவரும் நம்மிடத்தில் அன்பாய் இருக்கிறார். நாம ஆண்டவருக்கா ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற பொழுது அவரும் நினைக்கிறார், என் பிள்ளைக்கு நான் ஏதாவது செய்யணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவர் நீ விரும்புறதை என்கிட்ட கேள் சாலமோனே அப்படின்னு சொல்றாரு. அவன் பாருங்க, ஆண்டவரிடத்துல வேற பணம், பொருள், செல்வம், ஆஸ்தி இதை கேட்கல. ஆண்டவரே, சின்ன வயசுல என்ன ராஜா ஸ்தானத்துல வச்சுட்டீங்கப்பா, லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்தணும், எனக்கு அவ்வளவு ஞானம் கிடையாதுப்பா, எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறான் பாருங்க. அந்த ஜெபம் ஆண்டவருடைய உள்ளத்திற்கு உகந்த ஜெபமா இருந்தது. ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிற பொழுது இதெல்லாம் யோசித்து நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவருக்கு நான் கேட்கிற ஜெபம் பிரியமா இருக்குமா, நான் கேட்கிறது ஆண்டவருக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டு நாம ஜெபிக்கணும். சில ஜெபத்துல நிறைய ஜெபங்கள் இருக்கிறது. சிலர் வாலிப வயசுல யாரையாவது நேசித்து விட்டு லவ் பண்ணிட்டு எப்படியாவது இவளை தாரோம் அல்லது எப்படியாவது அந்த பையனை தாரோம் ஜெபிப்பாங்க. ஆண்டவரே இந்த ஜெபம் உங்களுக்கு பிரியமா அப்படின்னு பார்த்து ஜெபிச்சா ஆண்டவர் சொல்றார், நிச்சயம் பிரியம் இல்லப்பா, உங்க அப்பா அம்மா சொல்றதை கேட்டு கல்யாணம் பண்ணு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நம்ம ஜெபத்துல நம்ம இஷ்டத்துக்கு ஜெபம் பண்றது வேற, ஆண்டவருக்கு பிரியமானபடி ஜெபிக்கிற ஜெபங்கள் வேற. பைபிளை நான் வாசிக்கும் பொழுது எதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமானது, எதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்கும், எதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காது அப்படின்னு நான் நினைச்சு பைபிளை படிக்கிறது உண்டு. அப்ப ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியம் நம்மகிட்ட இருக்கிற மாதிரி தெரிஞ்சா அது ஒப்பு கொடுப்பது உண்டு. ஆண்டவரே இது என்கிட்ட இருக்குதுப்பா, என்னை மாத்துங்க ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுப்பது உண்டு. அப்படித்தான் கர்த்தர் நம்மை பரிசுத்தத்தின் பாதையிலே நடத்துகிறார். சரிங்க, சாலமோனுக்கு வருவோம். அப்படி சாலமோன் ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருக்காய் பலி செலுத்தின போது அவனை தேடி வந்து விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொன்னார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், மகனே மகளே, நீ என்ன விரும்புறியோ அதை என்கிட்ட கேளு, நான் தருவேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆனா ஆண்டவர் கேளு தருவேன்னு சொன்னதுனால எதனாலும் கேட்டக்கூடாது, ஆண்டவருக்கு பிரியமானதை நம்ம கேட்கணும். அதனாலதான் ஆண்டவர் இயேசு புதிய ஏற்பாட்டுல சொல்லும் போது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொல்லிட்டு, அதாவது குமாரனில் பிதா மகிமைப்படும்படி செய்வேன், எதையாகிலும் நாம் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்னு யாக்கோபு சொல்றார். அதனால ஆண்டவருக்கு பிரியமானபடி நீங்க கேளுங்க, நீங்க நினைச்சதை விட அதிகமா உங்களுக்கு தருவார். அப்ப சாலமோன் கேட்ட அந்த ஜெபம் ஆண்டவருக்கு பிரியமா இருந்ததுனால ஆண்டவரே சொல்றார். இதெல்லாம் இந்த அதிகாரத்துல பின்னால இருக்கு, நீங்க வீட்டுல மறுபடி போய் வாசிங்க. ஆண்டவர் சொல்றாரு, வசனம் 11 பாருங்க, 10ல இருந்து இருக்கு. சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமா இருந்தது. ஆகையினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலோ. ஆண்டவர் எதெல்லாம் வாட்ச் பண்றார் பாருங்க ஜெபத்துல. நீ தீர்க்காயுச ரொம்ப நாள் வாழணும்னு கேட்பியோன்னு நினைச்சேன், அதை நீ கேட்கலப்பா. அடுத்த ஐஸ்வர்யத்தை கேட்பியோன்னு நினைச்சேன், நான் ரொம்ப பெரிய பணக்காரனா, உலகத்திலே என்ன மாதிரி பணக்காரன் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்பியோன்னு நினைச்சேன், அதை நீ கேட்கலப்பா. மூணாவது, எல்லாரும் நினைப்பாங்க என் எதிரி அழிஞ்சிடணும், என் எதிரியே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, நீ அதையும் கேட்காம இந்த ஞானத்தை கேட்ட பாரு, அதனால நான் உனக்கு என்ன தரப்போறேன், நீ கேட்டபடி ஞானத்தையும் தரப்போறேன். எப்படி தரப்போறேன்? 12ஆம் வசனம், ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன், இதுல உனக்கு சரியானவன் உனக்கு முன்னையும் இருந்ததில்ல, உனக்கு பின்னையும் இருக்க போறதில்ல. கைத்தட்டி அல்லேலூயா சொல்லுவோமா? பாருங்க, ஆண்டவர் கொடுத்தா செமையா கொடுப்பாரு. எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவர் கொடுத்தா நல்லா சொல்லணும். சொல்லும் போது ஆண்டவர் கொடுத்தா செமையா கொடுப்பாரு. என்னது உதல்ல, எதை கொடுப்பாரு? ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. ஆமென் சொல்லுவோமா? ஆண்டவர் கொடுத்தா அளவில்லாமல் கொடுப்பார். ஆண்டவர் கொடுத்தால் கணக்கில்லாம கொடுப்பார். ஆண்டவர் கொடுத்தால் நம்ம நினைக்கிறதை விட கொடுப்பார். ஆண்டவர் கொடுத்தால் உன்ன மாதிரி எவனும் இல்லப்பா, அப்படி கொடுக்கிறாரா. மறுபடி கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நீ ஞானத்தை கேட்ட பத்தியா, உனக்கு ஞானம் தாரேன், உனக்கு முன்னாலும் சரி பின்னாலும் சரி இப்படி ஒரு ஞானவான் இல்லைன்னு சொல்லும்படி தர்றப்பா. நம் தேவன் சர்வ ஞானம் உள்ளவர். ஹல்லேலூயா. அதனால அப்படி கர்த்தர் கொடுக்கிற தேவன் மாத்திரல்ல. அடுத்து என்ன சொல்றார்? 13 வசனத்துல, இதுவும் அன்றி நீ ஞானம் தானே கேட்ட, அதை உனக்கு இப்படி தர்றது மாத்திரல்ல, நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு ஈக்குவலா எவனும் இல்லப்பான்னு சொல்றார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவரிடத்தில் அன்பு வைத்து அவருக்கு பிரியமானபடி பலி செலுத்தி அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி வாழும் பொழுது சாலொமோனுக்கு கர்த்தர் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அதனால நம்முடைய வாழ்க்கையில நாமும் ஒரு தீர்மானம் பண்ணணும். நான் ஆண்டவரை நேசித்து வாழ வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமானபடி வாழ வேண்டும், ஆண்டவருக்காக நான் எதையாயிலும் செய்ய வேண்டும், ஆண்டவரிடத்திலே கேட்கிறதெல்லாம் அவருக்கு பிரியமானபடி கேட்கணும்னு ஒரு தீர்மானம் எடுத்து நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க கேட்டதையும் கொடுப்பாரு, கேட்காததையும் கொடுப்பாரு. ஹல்லேலூயா.